மரண நேரத்தில் தேவர்கள், உங்களுடைய இறைவேதம் கூறுகிற தேவர்கள், மலக்குகள் மரண நேரத்தில் மனிதர்களுடைய உயிர்களை கைப்பற்றுகிற அந்த சம்பவத்தை படைத்த இறைவன் கூறுகிறான். சத்தியமாக நடக்கும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நடக்கும். எப்படி மரணத்தை நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மரணம் நடக்கிறதோ அதே போல இந்த சம்பவம் கண்டிப்பாக மரண நேரத்தில் நடக்கும் என்று இறைவன் எச்சரிக்கையாக சொல்கிறான். 7வது அத்தியாயத்தின் 37வது வசனம். ஹத்தா இதா ஜாஅத்துஹும் ருசுலுனா யதவஃபவுனஹும். நம்முடைய தூதர், நம்முடைய வானவர், நம்முடைய தேவர் அவனுடைய உயிரை கைப்பற்றுகிற அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அவனுடைய உயிரை கைப்பற்றுகிற அந்த நேரத்தில் காலு ஐனமா குன்தும் ததுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாமல் யார் யாரையெல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ அந்த தெய்வங்கள் எல்லாம் எங்கே? உங்களுடைய உயிர் பறிக்கப்படும் பொழுது உலகத்திலே கேட்கப்படுகிற கேள்வி, உலகத்திலே கேட்கப்படுகிற கேள்வி, காலு ஐனமா குன்தும் ததுஊன மின் தூனில்லாஹ், இறைவன் அல்லாமல் யார் யாரையெல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ அந்த தெய்வங்கள் எல்லாம் எங்கே? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான். காலு லல்லு அன்ன வஸஹிது அலா அன்ஃபுஸிஹிம் அன்னஹு கானு காஃபிரீன். எல்லாம் எங்களை விட்டு விட்டு ஓடிவிட்டார்களே. நேரத்தை ஒதுக்கி தியாகங்கள் பல செய்து எங்களுடைய பொருளாதாரங்களை செலவழித்து நேரங்களை ஒதுக்கி நாங்கள் செய்த எல்லா வணக்க வழிபாடும் எங்களை காப்பாற்றுவார்கள் என்பதற்காக வேண்டிதானே செய்தோம். எல்லா தெய்வங்களும் எங்களை விட்டு விட்டு ஓடிவிட்டார்களே. மரண நேரத்தில் மனிதன் புலம்புவதாக இறைவன் திருக்குரானிலே சொல்கிறான். இறந்த பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகிற அந்த பரலோக ராஜ்யத்தில் பூர்ண ஜென்ம பூமியில் நடப்பதை கேளுங்கள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. வயௌம நஅ்சுருஹும் ஜமீஆ சும்ம நகூலு லில்லதீன அஷ்ரகு ஐன சுரகாஉக்கும் அல்லதீன குன்தும் தஸ்உமூன். யார் யாரையெல்லாம் வணங்கினார்களோ அனைத்தையும் இறைவன் மறுமை நாளிலே கொண்டு வருவான். உயிரற்ற பொருள்கள் வானத்தில் பரப்பன, தரையில் ஊர்வன, உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள், வானவர்கள், ஜின்கள், கற்கள் என்று மனிதன் வணங்கிய எல்லா பொருள்களும் மறுமை நாளிலே கொண்டு வரப்படும் என்று இறைவன் கூறுகிறான். சும்மலம் தக்குன் ஃபித்னத்துகும் இல்ல அன் காலு வல்லாஹி ரப்பினா மா குன்னா முஷ்ரிகீன். இறைவன் கேட்பான், இவர்களைத்தானே நீங்கள் எல்லாம் வணங்கினீர்கள், இவர்களைத்தானே நீங்கள் எல்லாம் வணங்கினீர்கள். மனிதன் சொல்லுவானாம், இறைவா உன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நாங்கள் இவர்களை வணங்கவில்லை. மனிதன் நேர்மாறாக பேசுகிறான் பரலோக ராஜ்யத்தில். மறுமை நாளில் மனிதன் நேர்மாறாக பேசுகிறான், நாங்கள் வணங்கவில்லையா இறைவா, நாங்கள் வணங்கவில்லை.
6வது அத்தியாயத்தின் 22வது வசனம் இந்த வசனம். 26வது அத்தியாயத்தின் 93வது வசனம், மின் தூனில்லாஹி ஹல் யன்சுரூனக்கும் அவ் யன்தசிரூன். இந்த தெய்வங்கள் எல்லாம் உங்களை காப்பாற்றுவது ஒரு புறம் இருக்கட்டும், அவர்கள் தங்களை தாங்களே காப்பாற்றுவார்களா இந்த நாளில்? தங்களை தாங்களே அவர்கள் காப்பாற்றுவார்களா இந்த நாளில்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் அல்லாத யார் யாரையெல்லாம் மனிதர்கள் வணங்கினார்களோ அவர்களை எல்லாம் நிறுத்தி வைத்து அல்லாஹ் கேட்கிற கேள்வி. 16வது அத்தியாயத்தின் 86வது வசனம், வைதா ரஅல்லதீன அஷ்ரகு சுரக்காஅஹும் காலூ ரப்பனா ஹாஉலாஇ சுரக்காஉனா அல்லதீன குன்னா நதுஉ மின் தூனிக். யா அல்லாஹ், நாங்கள் இவர்களைத்தான் வணங்கினோம் யா அல்லாஹ், எங்களை காப்பாற்றுவார்கள் என்பதற்காக, அக்னி நிறைந்த இந்த நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவார்கள் என்பதற்காக, அதோ தெரிகிற அந்த சொர்க்கத்து பேரின்பத்தை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக எல்லா தியாகங்களையும் இவர்களுக்காக வேண்டி செய்தோம் யா அல்லாஹ். மறுமை நாளில் மனிதன் கூப்பாடு போடுவான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆகவே 13வது அத்தியாயத்தின் 14வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், லஹு தஅவத்துல் ஹக், உண்மையான அழைப்பு, சத்தியமான அழைப்பு அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் தான் இருக்க வேண்டும். லஹு தஅவத்துல் ஹக் வல்லதீன யதுஊன மின் தூனிஹி லா யஸ்தஜீபூன லஹும் பிஷைஇன் இல்லா கபாசித்தி கஃபைஹி இலல் மாஇ லியப்லுஅ ஃபாஹு வமா ஹுவ லிபாஇ. நிச்சயமாக நீங்கள் அழைப்பதற்கு தகுதி படைத்தவன், நீங்கள் அழைக்க தகுதியுடைய ஒரே நாயன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாருமே இல்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தோற்று போய் விடாதீர்கள். உலகத்தில் தோற்று போனால், உலக வாழ்க்கையில் தோற்று போனால் அதை ஈடுகட்ட உலகத்திலே உங்களுக்கு வாய்ப்புண்டு.